ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்கள், ஒவ்வொரு நாள் வாகனங்கள் எல்லாம் நன்றாக ஓட எரிபொருள் தேவை. The fuel which is needed for the vehicles. ஆக அதுபோலதான் நாம் கூட தினசரி நாம் நகர, ஓட, பேச, உரையாட, உறவாட, உயிரோடு வாழ எரிபொருள் தேவை. What is that எரிபொருள்? What is that fuel? அந்த எரிபொருள் என்பது ஆண்டவருடைய வார்த்தை, கடவுளுடைய அருள். The power of the word of God. ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடலுக்கும் எண்ணத்திற்கும் உள்ளத்திற்கும் ஆத்மாவுக்கும் தேவையான எரிபொருளை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார் தன்னுடைய வார்த்தையின் வழியாக. ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வில் செல்வாக்கு. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய சிந்தனை என்ன தெரியுங்களா? மகிழ வேண்டாம், மகிழுங்கள். Contradictory wordings. மகிழ வேண்டாம், மகிழுங்கள். எதை குறித்து மகிழ வேண்டாம், எதை குறித்து நாம் மகிழ வேண்டும்? That's a good reflection for today's lifestyle. Number one, மகிழ வேண்டாம். எதை குறித்து மகிழ வேண்டாம்? இந்த நாளுடைய நற்செய்தி என்னன்னா, சீடர்களை ஆண்டவர் பணித்தளத்திற்கு அனுப்புகிறார். பணிகள் எல்லாம் செய்துவிட்டு அவங்க வந்து தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். அப்போது மிக மெய்சிலிர்த்து போய் ஆச்சரியத்தோடு மகிழ்ச்சியோடு மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக பிரமிப்பாக தான் கிடைத்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட நடுங்கு நடுங்குகின்றன, ஆக சாத்தான் கூட அடிபணிகள் என்று மகிழ்ச்சியோடு சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அவையெல்லாம் நடைபெறுவது உங்கள் சொந்த வல்லமையால் அல்ல. It is not because of the human power, rather it is a power of God என்கிறார். ஆகவே நீங்கள் ஏதோ செய்தது போல, நீங்கள் ஏதோ சொன்னது போல உங்களை பற்றிய பெருமையை தம்பட்டத்தை அடிக்காமல் அதை குறித்து நீங்கள் மகிழ வேண்டாம். உங்கள் சொந்த வல்லமையை நாள் நடக்கிறது என்று நினைத்து கொண்டு நீங்கள் பெருமையாக தற்பெருமையாக பேசுவதை குறித்து மகிழ வேண்டாம் என்கிறார். அப்படி என்றால் மகிழுங்கள். எதை குறித்து மகிழுங்கள்? ஆக அன்புக்குரியவர்களே, உங்களுடைய சொந்த வல்லமையால் எல்லாம் நிகழுகிறது, திறமையால் என்று மகிழ வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவர், உங்கள் பெயர்கள் எல்லாம் விண்ணகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறதா என்பதை குறித்து மகிழுங்கள். ஆக உங்கள் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட வேண்டும், எழுதப்பட்டு இருக்கிறதா, எழுதப்பட வேண்டும் என்பதை அதை குறித்து மகிழுங்கள் என்று ஒரு அழகான அற்புதமான சிந்தனையாக அன்புக்குரியவர்களே, நாம் இருப்பதும் இயங்குவதும் நம்முடைய சொந்த வல்லமையால் அல்ல, சொந்த திறமையால் அல்ல.
எதை எடுத்தாலும் அது கடவுள் கொடுத்தது, எதை செய்தாலும் கடவுள் கொடுத்தது, எதை பேசினாலும் கடவுள் கொடுத்தது, எதை சம்பாதித்தாலும் கடவுள் கொடுத்தது, எதை வைத்திருந்தாலும் அது கடவுள் கொடுத்ததுதான். ஆக நாம் நமக்கென்று எதுவும் இல்லை. ஆக அதை குறித்து மகிழாமல் நம்முடைய பெயர் வாழ்கின்ற வாழ்க்கை நற்செயல்களால், சொற்களால், திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு, துறவற வாழ்வு எல்லாம் நன்றாக வாழ்ந்து கொண்டு நம்முடைய பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறார் என்பதை குறித்துதான் மகிழதான் அதை குறித்த சிந்தனையும் தேடலை தான் கடவுள் இன்றைக்கு முன்பாக வைக்கிறார். இந்த தேடுதலோடு இன்றைய நாளுடைய அற்புதமான வார்த்தை the prayer of Jesus. ரொம்ப அழகாக ஜெபிக்கிறார். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரை ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். குழந்தைகள் நம்பும், பெரியவர்களை நம்பும், பெற்றோர்களை நம்பும். ஆக கடவுள் மேல் நம்பிக்கையுடைய மனிதர்களாய் மக்களாக வாழ. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் யோபு கதாபாத்திரத்தை சில நாட்களாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே யோபு எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இழக்கிறார், துறக்கிறார். நிறைய பிரச்சனைகள், மன அழுத்தங்களை சந்தித்தாலும் இழக்காமல் இருந்தது ஒன்றுதான், கடவுள் பார்த்துக் கொள்வார், கடவுள் மேல் நம்பிக்கை தான். ஆக அந்த நம்பிக்கை தான் ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். நம்பிக்கைதான் வாழ்வு, வாழ்வுதான் நம்பிக்கை. இறுதியாக இந்த நாளுடைய புனிதை மரிய ஃபாஸ்டினா, இரக்கத்தின் ஆண்டவருடைய காட்சியை பெற்றவர். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. போலந்து நாட்டில் மரியா ஃபாஸ்டினா திருவுடலுக்கு முன்பாக ஆண்டவர் இரக்கத்தின் ஆண்டவர் காட்சி கொடுத்த இடத்தில் திருப்பலியும் வைக்க ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. ஆக மரிய ஃபாஸ்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இறந்தவர். திரு அவைக்காக, குருக்களுக்காக ஜெபித்தவர். நினைத்து பாருங்கள், இரக்கத்தின் ஆண்டவருடைய பக்தியை பரப்பியவர், இரக்கத்தின் ஆண்டவருடைய காட்சியை பெற்றவர். அவ்வளவு ஒரு அழகான அற்புதமாக வாழ்க்கை நடந்ததால், வாழ்ந்ததால் the divine mercy, இரக்கத்தின் ஆண்டவருடைய காட்சியை பலமுறை பெற்றிருக்கிறார். அந்த ரகசியத்தை திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரிடத்தில் நிறைய முறை பகிர்ந்து இருக்கிறார். ஏனால் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் also from the country of Poland. ஆக போலண்டுக்கும் நம்முடைய பாத்திமா அன்னைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஆகவே பாத்திமா அன்னை திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு குண்டு அடிப்பட்ட போது காப்பாற்றியது. அந்த காட்சி ஒரு புகைப்பட கலைஞர் எடுக்கிறார். அந்த காட்சியில் பாத்திமா அன்னையினுடைய அழகான உருவம் தாங்கி இருக்கிறது. பாத்திமா அன்னை தான் தன்னை காப்பாற்றல் என்று அந்த குண்டை, அடிப்பட்ட அந்த குண்டை எங்க வைத்திருக்கிறார்கள்? போலந்து நாட்டில் இருக்க, போர்ச்சுகல் நாட்டில் இருக்கக்கூடிய அன்னையுடைய கிரீடத்தில் தான் அந்த புல்லட் வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆக பாத்திமா அன்னை மிகப்பெரிய அளவுக்கு என்னை பாதுகாப்பாக பாத்திமா அன்னையுடைய பக்தியிலும் வளர்வோம். இரக்கத்தின் ஆண்டவருடைய அருள் ஆசிரியில் நாம் மகிழ்வோம். ஆக நம்முடைய பெயர்களெல்லாம் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறார் என்ற நினைவுகளோடு குழந்தையின் உள்ளம் கடவுளை நம்பி வாழ்கின்ற மனிதர்களாக வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.